எனக்கு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு, உள்ளே வந்துட்டு வெளியே போகலாம் இருக்கு. இந்த வடிவேல் ஜோக்குமா தான் இருக்கு. உள்ளே வாரது சரியுது, ஆனால் வெளியே எப்படிடா போறதுன்ற மாதிரி. ஏய், ரெண்டு நாய்க்குட்டியை கொண்டு போகிறாங்க. ஏய், இப்படி வச்சிருக்காங்க பாருங்க, தலானி எல்லாம் வச்சு.
இந்த டோக்கியோ நகரத்தில் கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. என்னதான் 4 கோடி மக்கள் வாழ்ந்தாலும் ரோட்லேயே அல்லது இந்த நகரத்துக்குள்ளே மக்களை காணவே கிடைக்கல. அப்படி இவங்க எங்கே தான் இருக்காங்க?
டேங்கப்பா, பார்க்குற இடமெல்லாம் கட்டிடம் தான். ஓ, என்ன கொடுமை பாருங்க. இப்போ நான் ஜப்பானுடைய டோக்கியோ நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்னோகோவா, இதுவும் டோக்கியோவுக்கு சொந்தமான நகரம் தான். ஆனால் டோக்கியோ ஸ்டேஷன் சொல்லி பக்கத்தில் ஒரு ஸ்டேஷன், டோக்கியோ ஸ்டேஷன் இருக்கு. அதுக்கு போகிறதுக்கான டிக்கெட் நான் எடுத்திருக்கேன். புல்லட் ட்ரெயின் ஒன்று வந்து நிற்கிது இல்லை. இந்த புல்லட் ட்ரெயினுக்கு அடுத்த வாரத்தில் போகலான்னு நினைக்கிறேன். போயிட்டு டோக்கியோவில் இருக்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம், டோக்கியோ நகரத்தில் இருக்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த புல்லட் ட்ரெயின் பற்றி சொல்லணும். நான் இந்த புல்லட் ட்ரெயினில் போகிறதுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் தூரம் தான். இந்த 7 நிமிஷம் தூரத்துக்கு போகிறதுக்கான டிக்கெட் இந்த புல்லட் ட்ரெயினுக்கு 4200 ரூபா போயிட்டு வாரத்துக்கு. அதாவது நம்ம வந்து ஒரு சின்ன தூரம் தான், 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் தூரம் தான் காட்டுது கூகுள்லேயே. அதுக்கே இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு நமக்கு 4200 ரூபா போயிட்டு வாரத்துக்கு. ஜப்பானை பொறுத்தவரையில் ஜப்பானில் இந்த புல்லட் ட்ரெயினுக்கு அல்லது பொது போக்குவரத்துக்கு சரியான செலவு, சரியான செலவு. ஒரு சின்ன தூரமாக இருந்தாலும் அந்த செலவு வந்து சரியான கூட. இந்த ஜப்பான் தான் இந்த புல்லட் ட்ரெயினை கண்டுபிடிச்சாலும் கூட இங்க இருக்கிற மக்களுக்கு கூட, சாதாரணமான மக்களுக்கு கூட இந்த ட்ரெயின்ல போறதுக்கு பெரிய அளவான காசு செலவழிச்சு தான் போகணும். டூரிஸ்ட், அதாவது நாங்கள் வெளிநாட்டுல இருந்து வர எங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு சொன்னாலும் கூட எனக்கு என்னமோ இதுவும் கூட கூட தான். 7 கிலோமீட்டருக்கு 2100 ரூபா அப்படின்றது கூட தான். காரில் போனோம்னா இதோட கூட, டாக்ஸியில் போனோம்னா இதோட கூட. அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இங்கே. அதாவது என்னதான் வளர்ந்த நாடாக இருந்தாலும் இங்கே புல்லட் ட்ரெயின் காலுக்குள்ளையும் கைக்குள்ளையும் புல்லட் ட்ரெயினாக இருந்தாலும் பாருங்க, இப்போதான் நான் பேசிட்டு இருந்து விட்டேன், இந்த பக்கத்தால இன்னொரு ட்ரெயின் வந்து நிற்கிது, அந்த பக்கத்தால இன்னொரு ட்ரெயின் வந்து ஒவ்வொரு செகண்டுக்கு ஒரு 10 செகண்டுக்கு 5 செகண்டுக்கு ஒருக்கா இந்த புல்லட் ட்ரெயின் வந்து நிற்கிது. அப்படி இருந்தும் அவ்வளோ கட்டணம் செலுத்த வச்சு தான் மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. நான் வந்து இப்போ இந்த ட்ரெயினில் போகலாம்னு நினைக்கிறேன். டோக்கியோ ஸ்டேஷனுக்கு போய் இறங்கிட்டு டோக்கியோ ஸ்டேஷன்ல இருந்து அங்க இருந்து வெளியில போயிட்டு நகரத்துக்குள்ள போயிட்டு நாங்க டோக்கியோ நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறோம். அங்க இருக்கிற விஷயங்களையும், சாப்பாடு ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்கு தான். எங்க போனாலும் சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு சொல்லி நமக்கு விளங்கப்படுத்த முடியாம இருக்கு எனக்கு. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த சாப்பாடு நமக்கு சாப்பிடலாம் அப்படின்றது கூட எனக்கு தெரியாம இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நாம சாப்பாடு கொஞ்சம் கஷ்டப்படத்தான் வேண்டியிருக்கும் போல 2-3 நாளைக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. டோக்கியோ நம்ம சீட் வந்து புக் பண்ணல. நல்லா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க ட்ரெயின், செம்மையா இருக்கு. சீட்டெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
எந்த சீட் நம்பர்னு தெரியாது. எல்லாமே கபர்ட் சிங் வச்சுருக்காங்க. பேக்கெல்லாம் அதில் வச்சு மூடிடலாம். வாஷ்ரூம் இருக்குது. பயங்கரமாக இருக்குது. இப்படி ஒரு ட்ரெயின் நம்ம நாட்டில் எப்போ ஓடும் எப்போ வரும்ன்றே தெரியாது நமக்கு. வந்துச்சுன்னா சந்தோஷம். நாம் இருக்கிற காலத்திலே சரியாக 5 நிமிஷம் தான். நான் சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் தூரம் கூட இல்லை, 5 நிமிஷத்தில் இறங்கிட்டேன். எது மெட்ரோ ஸ்டேஷன், எது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், எது புல்லட் ட்ரெயின் ஸ்டேஷன், எது வந்து கண்டுபிடிக்கல. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பொல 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 பொலன்னு மக்கள் பொல பொல பொலன்று எல்லாருமே அங்கே இங்கே போகிறது, சாமான்கள் வாங்குறது, டிக்கெட் எடுக்கிறது, இந்த அந்த அளவுக்கு பிஸியாக தான் இருக்கும் எல்லா இடமுமே. பாருங்க, எங்கேருந்து எங்கேருந்துலாம் வராங்கன்றது தெரியல, அவ்வளோ பேர் இருக்காங்க. எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, உள்ளே வந்துட்டு வெளியே போக இல்லாமல் இருக்கு. இந்த வடிவேல் ஜோக்குமா தான் இருக்கு. உள்ளே வாரது சரியுது, ஆனால் வெளியே எப்படிடா போறதுன்ற மாதிரி. திறந்துட்டு திறந்துட்டு சரியடா. இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் இன்னொரு விஷயம் இருக்கு. இங்கே வந்து லொக்கர் இருக்கு. நமக்கு தேவையான லொக்கர் வந்து இங்கே பாருங்க, 500 கிட்டத்தட்ட எங்களுக்கு 1100 ரூபா மாதிரி வரும். எங்கள் ஸ்டேஷனில் இங்கே லொக் பண்ணி வச்சுட்டு பேக்கெல்லாம் இதில் உள்ள லொக் பண்ணி வச்சுட்டு பே பண்ணி லொக் பண்ணி வச்சுட்டு நாங்கள் போகிற இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு பெரிய லக்கேஜ்களை இங்கேருந்து எடுத்துகிட்டு கொண்டு போயிடலாம். இந்த பெரிய லக்கேஜ் வைக்கிறதுக்கு 1000. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இங்கே லக்கேஜ் எல்லாம் தூக்கி கொண்டு வந்து டூரிஸ்ட் வருவாங்க தானே, அவங்களுக்கு லக்கேஜ் எல்லாம் தூக்கி கொண்டு தெரியலான்றதுக்காக இதிலே வச்சு கொண்டு போகலாம். நல்ல ஐடியா தான். ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே கார் வச்சுருக்காங்க, விற்கிறதுக்கு வச்சுருப்பாங்களோ. புது கார் ஒன்று அறிமுகப்படுத்திருக்காங்க போல இருக்கு. ஏங்க அப்பா, ஷோரூம் மாதிரி வச்சிருக்காங்க. அவுடி உள்ள போயிட வேண்டியதான், சாரி வெளியே போயிட வேண்டியதான், உள்ள போயிட வேண்டிய. எப்ப பார்த்தாலும் உள்ள வெளியே போயிடுவோம். அப்பாடா, டோக்கியோ நகரத்துக்குள்ள உள் நுழையிறோம். பயங்கர மாதிரி கட்டிடமெல்லாம். அந்த பக்கம் வெள்ளக்கோடு க்ராஸ் பண்ணி போகணும் பாருங்கள். வெள்ளக்கோடு க்ராஸ் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் பின்னுக்கு வந்தாங்களோ அந்த மாதிரி வரிசையில் நிற்கிறாங்க. இப்படி தான் நிற்கணும். நாம் அங்கே போய் அதில் முன்னுக்கு நிற்கிறது, இங்கே நிற்கிறது எல்லாமே இல்லை, அந்த ஒழுங்குபடி நிற்பாங்க. பெரிய அகலமான ரோட் பாருங்களேன். இதில் வந்து நிறைய இடங்கள்ல இந்த எந்தெந்த ஏரியாக்குள்ளால் பஸ் போகுது, எங்கெங்கே போகணும், என்ன சிட்டி எங்கெங்கே இருக்குது, எல்லா மேப்பும் இதில் போட்டிருக்காங்க. மேலும் வேண்டாம் கண்டுபிடிச்சி பாருங்கள், நம்மளால் முடியாது.
சும்மாவே எல்லாரும் மெப்பை பார்த்தா இன்னும் குழம்பிடுவோம் நாம. டோக்கியோ டவருக்கு போவோம். டோக்கியோ டவருக்கு போகிறதுக்கு திரும்ப ட்ரெயினில் தான் போகணும். 4 நிமிஷம் 5 நிமிஷம் காட்டுது. நான் ஊபர் இங்கே வேலை செய்யுது, ஊபர் வந்து புக் பண்ணி பார்ப்போம். டோக்கியோ டவர் 2 நிமிஷத்தில் வரும். 1753 ஜப்பானிய ஜென். 2 நிமிஷத்தில் பிக்கப் இந்த இடத்துல நினைக்கிறேன், இந்த இடத்துல வரும்னு நினைக்கிறேன். 2.8 கிலோமீட்டர் தூரத்துக்கு இலங்கை ரூபாவில் வந்து போயிருக்கோ தெரியுமா? 4382 ரூபா. ட்ரெயினை விட 3 மடங்கு கூட இருக்கு ஊபர் இருக்கு டாக்ஸிக்கு. பாருங்க, ஹாய், வித்தியாசமா இருக்கு. ரேசிங் கார் மாதிரி ஓடுறாங்க. ஊபருக்கு அந்த பிக் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு இடையில ஊபர் வந்து கேன்சல் பண்ணிட்டாரு. காசு வந்து காட்டில் கழிஞ்சிட்டு, ஆனால் திரும்ப ரிட்டர்ன் ஆகுமான்னு தெரியாது. சரி, நடந்து போகிறதுக்கான ரூட்டை போட்டிருக்கேன், நடந்து போய் கொண்டிருக்கேன். இப்போ நடந்து போகிறேன்னா 3.5 கிலோமீட்டர் காட்டுது, 40 நிமிஷத்தில் நடக்கலாம். சரி, போகும் வரைக்கும் போவோம். வெயில பாருங்க, கண்ணுக்குள்ளே குத்துதப்பா வெயில். இன்றைக்கு சனிக்கிழமை நாளில் ஒரு ரோட் அப்படியே மூடி பாருங்க. ரோட்டில் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது, ரோட்டில் இருந்து கதைக்கிறது, சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குது பாருங்க. ஒரு பட்டப்பாலை நார்மலாக வந்து சில இடங்களில் சில நாடுகளில் அந்த இரவு நேரத்தில் பாதையை மூடி அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி செய்வாங்க. இங்கே வந்து அப்படியே பகலில், இப்போ நேரம் சரியாக 2 மணி, 2 மணி ஆகுது, 2:30 மணி ஆகுது. இந்த நேரத்தில் ரோட் அப்படியே மூடி இங்கே இருக்கிற ஹோட்டல்கள், கடைகள் இது எல்லாத்தையும் மக்கள் போகிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோட்டில் வாகனம் போகாத மாதிரி. அதனால் ரோடு ஃபுல்லாக மக்கள் தான் இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, நிறைய நடக்குது, நிறைய ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எந்த நாளும் கிடைக்காது போல். இந்த ரோட்டை மூடி மக்கள் மட்டும் நடந்து போகிற மாதிரி பாருங்கள். எவ்வளோ பேர் ரெண்டு எல்லா பக்கமும் பொல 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 பொலன்னு இருக்காங்க.
ஜப்பான் வந்து ஒரு தனியான ஒரு தீவுக்குள்ளே இருக்கிற நாடு இல்லை. கிட்டத்தட்ட 7000க்கும் அதிகமான தீவுகளை ஒன்றா இணைத்தது தான் இந்த ஜப்பான். அதுலேயும் வந்து இந்த டோக்கியோ அப்படின்றது மிக பெரிய ஒரு நகரம், ஜப்பானுடைய மிக பெரிய நகரம், அதிக மக்கள் வாழ்கிற நகரங்களில் முதன்மையாக இருக்கிற நகரமும் இந்த டோக்கியோ தான். டோக்கியோ தான் வந்து ஜப்பானுடைய தலைநகரமும் கூட. இந்த டோக்கியோவில் கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் வாழ்கிறாங்க இந்த நகரத்தில் மட்டும். ஆனால் 4 கோடி மக்கள் வாழ்ந்தாலும் கூட பாருங்கள், இந்த பாதைகள் எல்லாமே எவ்வளோ வெறிச்சோடி போயிருக்குன்னு பாருங்கள். அந்தளவுக்கு மக்கள் வந்து தேவையில்லாமல் வெளியில் வரமாட்டாங்களாம். அதோட இப்போ ஒரு குளிர்காலம் வந்தபடியாக இன்னும் மக்கள் வந்து குறைவாக இருக்காங்க. தேவைக்கேற்ற மாதிரி தான் மக்கள் வெளியில் வருவாங்க.
ஒரு பெரிய ஒரு நகரம், அதிக மக்கள் தொகையை கொண்ட நகரம். அப்படி இருந்தும் கூட அப்படியே பார்க்குறதுக்கு யாருமே இல்லாத மாதிரியான இந்த தோற்றத்தில் இந்த நகரம் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த நகரத்தில் குப்பை தொட்டிகளை நான் காணவே இல்லை, எங்கேயுமே இல்லை. நான் ஒரு பேக், ஒரு சின்ன ஷாப்பிங் பேக் துண்டு உண்டு, அதாவது நான் கடலை வாங்கினேன், அந்த கச்சான் வாங்கினேன். அந்த கச்சான் பேக்கை வந்து எங்கேயாவது போடுவோன்னு பார்த்தேன். ஆனால் போடுறதுக்கு எங்கேயுமே குப்பை தொட்டி இல்லை. நான் பொக்கெட்டில் வச்சுட்டேன். காரணம் என்னென்னு சொன்னால் இங்கே குப்பை தொட்டியே இல்லையா. அது ஏதாவது நீங்கள் போடணும்னு சொன்னால் உங்களோட வீடுகளில் கொண்டு போய் அந்த பாக்ஸில் போட்டு தான் அந்த குப்பைகளை வந்து கொடுக்குற இடத்த கொடுக்கணும். நகரத்தினுடைய எந்த பகுதியிலையும் வந்து நீங்கள் குப்பை போட முடியாது. அப்படி ஒரு வித்தியாசமான நடைமுறையும் இந்த டோக்கியோ நகரத்தில் இருக்குது.
ஏய், ரெண்டு நாய்க்குட்டியை கொண்டு போகிறாங்க. ஏய், இப்படி வச்சுருக்காங்க பாருங்க, தலானியெல்லாம் வச்சு. அடப்பாமே, ஏய் பிள்ளைகள் மாதிரி உருட்டி கொண்டு போகிறாங்களப்பா. ஒரு ஆள் கொண்டு உண்டு. ஓகே, டவருக்கிட்ட வந்தாச்சு. ஒரு மாதிரி நடந்து வந்தாச்சு. இன்னும் ஜப்பான் மொழியில் எழுதியிருக்காங்க எல்லாமே. என்ன மதில்ல கருங்கல்ல எழுதி வச்சுருக்காங்க. இனி வரும்போது ஜப்பான் மொழி படித்து தான் வரணும். என்ன மொழி என்றே தெரியல. எப்படி பாருங்கள், பெட்டி பெட்டியா, உருண்டை உருண்டையா, நீள நீளமாக, கோடு கோடா, இப்படி இருக்குது பாருங்கள் எழுத்துக்கள் எல்லாம். நம்மளோட தமிழ் எழுத்தையும் பார்த்து தான் அப்படியே யோசிப்பாங்க அவங்க. நம்ம அவங்க எழுத்தை பார்த்துட்டு யோசிக்கிறோம், அவங்க நம்ம தமிழ் எழுத்தை பார்த்துட்டு அப்படி தான் யோசிப்பாங்க, என்னடா உருளை உருளையா குண்டு குண்டா எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இந்த கோபுரம் வந்து 1958ஆம் ஆண்டு 57ஆம் ஆண்டு கட்டுமானம் பண்ணி 58ஆம் ஆண்டு வந்து திறந்திருக்காங்க இந்த கோபுரம். இது வந்து இங்கே டோக்கியோவில் இருக்கிற மிக மிக பிரம்மாண்டமான கோபுரங்களில் ரெண்டாவது உயரமான கோபுரம் இந்த டோக்கியோ கோபுரம். 1092 அடி நீளமானது இந்த கோபுரம். இந்த கோபுரம் வந்து தொலைத்தொடர்பு மற்றும் இங்கே இருக்கிற தொழில்நுட்ப கண்காணிப்புக்காக பயன்படுத்தப்படுது இந்த கோபுரம். பாருங்க, வித்தியாசமான உடுப்பு. இந்த சின்னவங்களுக்கெல்லாம் வித்தியாசமாக ஆடை அணிஞ்சு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அந்த ஊதி அந்த பம்பரத்தை சுற்ற வைக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற வித்தியாசமான ஒரு நடைமுறை போல இது. ஏய், ரெண்டு பக்கமும் இருக்குது. கிறிஸ்மஸுக்கான ஏற்பாடுகள், கிறிஸ்மஸ் இந்த மரங்கள் நிறைய இருக்குது. எல்லா இடமும் வித்தியாசமாக கிறிஸ்மஸை வரவேற்கிற மாதிரியான தோரணங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன இந்த கடைகள் வந்து பொதுவாக அதிகமாக சுற்றுலா பயணிகள் வர அந்த பகுதிகளுக்குள்ளே வச்சுருப்பாங்க இந்த மாதிரி கடைகள். ஐஸ்கிரீம் கடைகளாக இருக்கட்டும், சின்ன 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 குட்டி குட்டி கடைகளாக இருக்கட்டும், இந்த வேனில் கொண்டு வந்து விற்கிற மாதிரியான அந்த கடைகள் வந்து வச்சுருக்காங்க நிறையவே. இதுதான் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. இது வந்து சாக்லேட்டில் ஒரு பெரிய கம்பு மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ம் ம் நல்லா இருக்கு.
நல்லா இனிக்குது, கொஞ்சம் லைட்டாக சுடுது. டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே டவருக்கு மேலே ஏறி பார்ப்போம். டிக்கெட் வந்து 1500க்கு இருக்குது, 1200 இருக்குது, 3000க்கு இருக்குது. ஆக உயரத்துக்கு போகிறதுக்கு 3000 ஜப்பானிய ஜென், 3200. இடையில போகிறதுக்கு 1500.
お進みいただいてもよろしいでしょうか。
ஓகே, மேலே வந்தாச்சு. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே மட்டும்தான் போகலாம், இவ்வளவுதான். இதிலிருந்து இந்த ஏரியாவை பார்க்க வேண்டியதான், ஜப்பானை எட்டி பார்க்க வேண்டியதான். எப்படி இருக்கு பாருங்க ஜப்பான் டவர்ல இருந்து பார்க்கும்போது. இன்னும் மேலே போகலாம், இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேலே என்னதான் மேலே போனாலும் இந்த மாதிரியான ஏரியா தான், இதுக்கு மேலே பார்க்க இயலாது. இப்படி தான் இருக்கும். சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படி இறங்கிட வேண்டியதான். கட்டிடங்கள் தான் இங்கே இருக்கிற கட்டிடங்கள் தான் அங்கே எப்படி இருக்கு பாருங்க.
ஜப்பானை பொறுத்தவரையில் இந்த பூகம்பம் அதிகமான வார நாடுகளில் முக்கியமான நாடு ஜப்பான் தான். ஜப்பானில் தீவுகள் அதிகமாக இருக்கிறதால இந்த பூகம்பமும் அதிகமாக வாரதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நிறைய பூகம்பம் வந்திருக்கு, சுனாமி என்று ஏகப்பட்ட இயற்கை சம்பந்தமான பிரச்சனைகள் ஜப்பானுக்கு இருக்குது. இந்த கட்டிடங்கள் இப்படி கொத்து கொத்தாக இருக்கிற கட்டிடங்கள் எப்படி அந்த பூகம்பங்களுக்கு தாங்குது, அப்படி என்ன செஞ்சுருக்காங்க அப்படி பார்க்கும்போது, இந்த கட்டிடங்கள் எல்லாமே பூகம்பம் வந்தால், நில அதிர்வுகள் வந்தால், அது சாதாரணமான பூகம்பமாக இருந்தால் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவில் தான் இந்த கட்டிடங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. உலகத்தில் இப்படி ஒரு பூகம்பம், அதாவது இனிமேல் இதுவரைக்கும் வராத பூகம்பம், அதை விட அதிகமான அதிர்வுகள் வந்தால் மட்டும்தான் அந்த கட்டடங்களுக்கு பாதிப்பு வரும். இதுவரைக்கும் நடந்த பூகம்பங்கள் அல்லது இதுவரைக்கும் நடந்த அளவுகளை வச்சுக்கொண்டு இந்த கட்டடங்களுக்கான வலிமையை கொடுத்து தான் கட்டியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. நம்ம பிரதேசங்களை கட்டுற மாதிரியான அந்த அளவான அந்த வடிவமைப்பில் இந்த கட்டடங்கள் கட்டப்படலை. மிக பலமாக மிக ஆழமாக இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது டோக்கியோவில் மட்டுமில்லை, ஜப்பானில் எல்லா நகரங்களில் இருக்கிற மிக அதிகமான 99% கட்டடங்கள் இப்படித்தான் கட்டப்பட்டிருக்கு.
ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோ அநேகமாக ஒசாக்கா போகிற வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். புல்லட் ட்ரெயினில் இன்னும் கிட்டத்தட்ட 8 நாள் நான் இங்கே இருக்கணும். 8 நாள் இருக்கணும். 8 நாளுக்குள்ளே என்னென்ன இடங்கள் பார்க்கலாம், எத்தனை வீடியோ பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். RJ Chandru vlog YouTube channel, RJ Menaka Facebook page எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.